Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த மூன்று வீடியோக்கள்லையும் நான் வந்து ரஜினியை இந்த ஜெயிலர் டூவில் அவர் டூப் போட்டு நடித்தார் அல்லது டூப்பு தான் வந்து ரஜினியாக நடித்தாங்க அப்படின்னு சில அறவைக்காடுகள் சொன்னதையும், அதற்கு சன் டிவி வந்து Sun Pictures எப்படி வந்து பதிலடி, தரமான பதிலடி, பதிலடி கூட கிடையாது செருப்படி எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் வந்து தொடர்ச்சியாக வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே போல் ரஜினி ரசிகர்கள் ரொம்ப முக்கியம். அதில் இப்போ நான் சொன்னேன் அல்லது மற்றவர்கள் சொன்னாங்கன்றதை விட ரஜினி ரசிகர்களுடைய ஒரு அந்த ஒரு ஸ்டபனான ஒரு எதிர்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல, இப்படி சொன்னவங்க வாயை உடைக்காம விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருடைய முகத்திரையும் கிழிக்கிறதுல அவங்க காட்டிய வேகமும் உத்வேகமும் அந்த ஆவேசமும் வந்து உண்மையிலேயே வந்து பாராட்டத்தக்கது. ஒரு நடிகருக்கு உண்மையான ரசிகர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா அது ரஜினி ரசிகர்களை பார்த்து கற்றுக்கணுங்கிறதுல எந்த இரண்டாவது கருத்தும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து உணர்வு பூர்வமாக வந்து அவங்க தங்களுடைய தலைவருக்கு தான் எப்படி வந்து ஆதரவு தெரிவிக்கணும் அல்லது அவரை அசிங்கப்படுத்த முயல்பவர்களை எப்படி வந்து அடித்து உடைக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப உறுதியாக நின்னாங்க. அதனுடைய விளைவு, யாரெல்லாம் இந்த படத்தில் ரஜினி டூப் போட்டு நடிச்சாரு அப்படின்னு சொன்னாங்களோ அத்தனை பேரும் வந்து மண்ணை கவிட்டான், மன்னிப்பு கேட்குறான், ஆமா தெரியாம தான் சொல்லிட்டேங்கிறான், நாங்க ரஜினி மேல இந்த அக்கறையில இதெல்லாம் பேசிட்டோம் அப்படிங்கிறா. அடேங்க அப்பா என்ன நடிப்புடா டே, உலகமாக நடிப்புன்றானே, அதை வந்து இப்ப பார்க்க முடியுது. இத்தனை நாள் வந்து வெளி அங்க இங்க சொல்லிக்குவாங்க, அது நம்ம காதுல வரும், நம்ம தப்பா பேசுவான், தப்பா பேசிட்ட பிறகு மன்னிப்பு கேட்பான் அப்படின்னு சொல்லுவாங்க, அது காதுல வரும். பட் இப்போதான் நான் கண்ணால பாக்குறேன், கண்ணால காட்சிகளை பார்க்கிறேன். ரஜினிக்கு வந்து இந்த வயசுல அவரை அப்படியே போற்றி பாதுகாக்கணும், அவருக்கு ஏதாவது ஆயிடக்கூடாது, இந்த அக்கறையில தான் வந்து நாங்கள் அதை சொன்னோம். அடே நீங்க என்ன சொன்னீங்க என்ன பேசுனீங்கன்றதை திரும்ப போய் பாருங்கப்பா, உங்களுடைய பதிவுகளை போய் பாருங்க, அதுல வந்து அவரை எப்படி சிறுமைப்படுத்த முயற்சி பண்ணீங்க, அதற்கு Sun Pictures கொடுத்த அந்த ப்ரொமோ டீசருக்கான மேக்கிங் வீடியோ இருக்க அது எப்படிப்பட்ட செருப்படியா இருந்தது அப்படிங்கிறத திரும்ப ஒரு வாட்டி, ரொம்ப நாள் இல்லை இல்லை ரெண்டு மூணு நாள் தானே இருக்கும், போய் கொஞ்சம் பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்க வண்டவாளம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஏன் இவ்வளோ கழிவு ஊத்துனாங்க, ஏன் இவ்வளோ பேர் திட்டினாங்க, ஏன் இந்த அளவுக்கு அவமானமும் தலைகுனிவும் வந்தது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். இதுல ஒருத்தன் சொல்றான், ஒருத்தன் போட்டிருக்கான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு டூப் போடலாமா? அடங்கொய்யால, தலைவர்னா தலைவர்னா வந்து கிணத்துல விழுந்துடணுமா? அவருக்கு என்ன சேஃபோ சேஃப் ஜோன் என்னவோ அதில் நிற்பார், அதுக்கு மேல என்ன பண்ணணும் அப்படிங்கிறத டைரக்டர் முடிவு பண்ணுவார். நீ யார் நான் அதை முடிவு பண்ண?
நீ யார் இதை சொல்றதுக்கு? உனக்கு என்ன அருகதை இருக்கு, உரிமை இருக்கு, தகுதி இருக்கு அதை பத்தி பேச? முதல்ல ஒரு ஃபிலிம் மேக்கிங் எப்படி நடக்குது, என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குறைந்தபட்ச அறிவு உனக்கு இருக்கா? அப்படி இருந்தா பேசலாம் நீ. இல்ல சும்மா வந்து வாயில வடை சுட்டுட்டு ஒன்னும் தெரியாம எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சீன் போட்டு போற நீ எல்லாம் இதை பேசவே கூடாது. இது வந்து நான் குறிப்பிட்டு யாரையும் நான் சொல்ல விரும்பல. பல பேர் வந்து இதை வந்து பேசுனாங்க, இப்படி வந்து எழுதுனாங்க சமூக வலைதளங்கள்ல. அவங்களே சொன்னதான், நாங்க மட்டுமா பேசினா, பல பேர் பேசின. அந்த பல பேருக்கு தான் சொல்றத, இந்த பல பேரும் இப்படி அறியாமையில் உளறி கொட்டிய அத்தனை பேரும் மொத்தமாக மன்னிப்பு கேட்கிறாங்க. ரஜினி ரசிகர்கள் வந்து டேய் போடுறா மண்டிய, இதாண்டா இதுதாண்டா உங்களுக்கு சரியான டைம். ஏன்னா இத்தனை நாள் வந்து மக்கள் எதுவுமே தெரியாம நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, இப்ப பாரு தானா அம்பலப்பட்டுட்டீங்க, நீங்களே வந்து மன்னிப்பு கேட்கிற ஒரு சூழல் வந்துருச்சு, நாங்க மகிழ்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து அவங்க பதிவுகள் போடுறத என்னால பார்க்க முடியுது. இதுதான் வந்து நான் பலமுறை சொல்றது என்னன்னா, தெரிஞ்சதை சொல்லணும். யூகம் அப்படின்னா கூட குறைந்தபட்ச நம்பிக்கை வர்ற மாதிரி சொல்லணும். ஜெயிலருக்கு கதை சொன்ன மாதிரி ஒரு கதையை வந்து அவுத்து விடக்கூடாது. ஜெயிலர் ஜெயிலில் இருக்கிற ஒரு கைதியை தப்பிச்சு கூட்டுறதுக்காக ரஜினி மாறு வேஷத்துல ஜெயிலுக்குள்ள போறாரு. அது எப்படி தப்பிச்சு கூட்டுறாங்கிறத ஜெயிலர் கதை. எப்படி இருக்கு கதை? இந்த கதையை வந்து ஒரு பத்து கூமுட்டைங்க சொல்லி அதை வந்து புக் my ஷோன்ற ஒரு கூமுட்டை வந்து அதை அப்படியே இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டு வச்சிருந்தான். எனக்கு இப்ப கூட இருக்குன்னு நினைக்கிறேன், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தெரிஞ்சதை பேசணும் எப்பயுமே. தெரியலன்னா தெரியலன்னு சொல்லி பாருங்க, அதை விட மரியாதையான ஒரு சொல் எதுவுமே கிடையாது. தெரியலன்னா எனக்கு தெரியாதுப்பா, இந்த படத்தோட கதை என்ன எனக்கு தெரியாது, தெரிஞ்சா கூட ஏன் நான் சொல்லணும்? அந்த படத்தோட கதையை சொல்லி என்ன சாதிக்க போறேன், எனக்கு என்ன ஆக போகுது? கதை அப்படிங்கிறது இந்த ரசிகர்களுக்காக விட்டு வைக்க போகிற ஒரு சர்ப்ரைஸ். அது இந்த குறைஞ்சபட்ச சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டை கூட நீ அவுத்து விட்டு எல்லார் மத்தியிலையும் வந்து ஒரு குறைந்தபட்ச கூ அந்த ஒரு சுவாரஸ்யம் கூட இல்லாத அளவுக்கு நான் மாத்துவேன் அப்படின்னு நினைச்சா நீ எல்லாம் ஒரு சினிமா விரும்பியா அல்லது சினிமா பத்திரிகையாளனா? யோசிச்சு பாருங்க. அதனால தெரியாத விஷயத்த சொல்லாதீங்க, அதே போல அவதூறு பரப்பாதீங்க. எழுபத்தி நான்கு வயதில் அவர் இப்படி நடிக்கிறாரே அப்படின்ற ஆச்சரியம் உங்களுக்கு இல்லை. எழுபத்தி நாலு வயசுல இருந்தாலும் இன்னும் உட்காந்துக்கிறான்டா, யாராலுமே வந்து இவரை தாண்ட முடியலன்ற வயித்தெரிச்சல் இருக்கு. இந்த வயித்தெரிச்சலுக்கு மருந்தே கிடையாது. வயித்தெரிச்சலுக்கு ஒரே மருந்து என்ன தெரியுமா? உன்னை நீயே காரி துப்பிக்கணும், அதுதான் வந்து ஒரே மருந்து. இல்லைன்னா வேற யாராலையும் வந்து அதை சரி பண்ண முடியாதுங்க. இந்த வயித்தெரிச்சலுங்கிறத மட்டும் யாராலையுமே வந்து சரி இருக்கிறதுல வந்து மோசமான ஈகோ இந்த வயித்தெரிச்சல் தான். அது யாராலுமே சரி பண்ணுவோம். Rajinikanth ஏ வந்து நின்று பேசினா கூட இவனுக்கு வயித்தெரிச்சல் வந்து அடங்கவே அடங்காது. அதனால உன்னையே காரி துப்பிக்கணும், அது ஒண்ணுதான் இந்த உங்களுடைய இந்த ஈகோ அடங்குறதுக்கு ஒரே ஒரு வழி. அது வரைக்கும் இவரை பத்தி பேசுறத அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையில்லாத ஆணி அது.
என்ன, அவருக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. உலகிலேயே அதிக சம்பளம் வாங்குற நடிகர் அப்படிங்கிற பேர் அவருக்கு இருக்கு. நேத்து வந்த சுண்டகா பையன் நம்பர் ஒன்னு, அவன் இவ்வளவு சம்பளம் வாங்குறான், அவன் இவ்வளவு சாதிச்சான்னு சொல்லி வளர்றீங்களே. நூத்தி எழுபத்தி ரெண்டு படம், அதுல வந்து இருபத்தி மூணு இண்டஸ்ட்ரி ஹிட்டு. எப்ப இந்த அவர் உச்சத்துல இருக்காரு தெரியுமா சம்பளம் வாங்குறதுல? மனிதன் படத்துல இருந்து அவர் தான் நம்பர் ஒன்னு. எதுல? சம்பளத்துல. மனிதன் படத்துல இருந்து கோடிகள்ல சம்பளம் வாங்கி நம்பர் ஒன்னாவே இப்ப வரைக்கும் நீடிக்கிற ஒரு மனிதர் வேறுன்னா Superstar Rajinikanth அவர்கள். நான் சொல்ற சம்பள விஷயத்துல, பட பிசினஸ் விஷயத்துல அவர் வந்து பில்லாவிலிருந்தே வந்து அவர் தான் நம்பர் ஒன். அவர் கிட்ட கூட யாராலும் வர முடியல. முயன்று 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 தோத்து போனவங்க தான் அதிகம். இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த நம்பர் ஒன்ல தான் இருக்காரு. அதிக சம்பளம் வாங்குற நடிகர் அப்படிங்கிற பொசிஷன் தான் இருக்காரு. இவருக்கு இவரை தாண்டிட்டாங்க அப்படின்னு சொல்ற பயலுங்க அத்தனை பேரும் வெத்து சம்பளம், அது வந்து பொய்ன்னு அர்த்தம். பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் முன்னே பல முறை சொல்லியிருக்கேன், கோட் படத்துல Vijay சம்பளம் என்ன அப்படிங்கிறத நான் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கேன். இப்பவும் சொல்றேன், அந்த படத்துல அவர் சம்பளம் எழுபதுல இருந்து எண்பது கோடி தான். அந்த படமே ஒரு நஷ்ட ஈட்டுக்காக செய்யப்பட்ட படம். அந்த படத்தினுடைய வசூல் இருநூறு கோடியை தாண்டல அப்படிங்கிறத திரும்ப எங்க வேணா நான் சொல்றேன். பிகில் அப்படிங்கிற ஒரு படம், அந்த படம் முந்நூறு கோடி வசூல் அப்படின்ட்டு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் பொய் சொல்ல போக அதை நம்பி வந்து வருமான வரித்துறை சோதனைக்கு வந்தா, ஐயோ சாமி நான் பொய் சொல்லிட்டேன், இந்த ஹீரோவை திருப்திப்படுத்துறதுக்காக சொன்னது அது, எங்களோட விளம்பர டெக்னிக்கல் அதுவும் ஒண்ணு, இதை போய் நம்பி வந்துட்டீங்களே, நாங்கெல்லாம் கறி சாப்பிட கறி சாப்பிடாத பிராமணர்னு சொல்லுவாரு கவுண்டமணி, அந்த லட்சணத்துல அந்த ப்ரொடியூசர் வந்து உளறி கொட்டியிருந்தது இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் கிட்ட. அதனால இவங்களுடைய சம்பளம், இவங்களுடைய பட்ஜெட்டு, இவங்க படத்தோட வசூல் லட்சணம் இதுதான். திரும்ப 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 ஒரு பொய்யை சொல்றதுனால வந்து அது உண்மையாயிடாது. எந்த காலத்திலும் Vijay வந்து எந்திரன் வசூலை கூட தாண்ட முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. இப்ப கூட வந்து நீங்க நான் சொன்னதை நோட் பண்ணிக்கிட்டு அடுத்த படத்துல அதை தாண்டிச்சுன்னு என்னை வந்து கேளுங்க. லியோ படத்துக்குன்னு சொல்லுவாங்க. லியோ படம் எவ்வளவு பெரிய உருட்டுன்னு தான் உங்களுக்கு தெரியுமே. ப்ரொடியூசர் என்னன்னா அறுநூறு கோடி சம்பாதிச்சுட்டாங்க. அறுநூறு கோடி சம்பாதிச்சுட்டு ஏங்க நான் படம் என்ன எடுக்கிற எடுக்கிறன்னு தெரியாத ரகசியமா போய் ஒரு படம் எடுத்துட்டு உட்காந்துருக்க. நீ அறுநூறு கோடி சம்பாதிச்ச எப்படி எடுத்திருக்கணும் படம்? சங்கரை வச்சோ அல்லது வேற யாரை வச்சோ பிரம்மாண்டமா நீ பண்ணியிருப்ப. உண்மையிலே அது வந்திருந்தா. ஏன்னா வரல. ப்ரொடியூசரா வேலை பார்த்ததுக்கு என்ன சம்பளமோ அந்த சம்பளத்தை வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்க, அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து யாருக்குமே தெரியாது. எல்லாம் ஜனங்கள்லாம் முட்டாள் நினைச்சுக்கிட்டு திரும்ப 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 Vijay யை பத்தி பொய்யா ஒரு பிம்பத்தை கிளப்பி விடுறது, ரஜினியை பத்தி மட்டம் தட்டி பேசுறது, இதை எல்லா நாளும் எல்லாரும் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா மாட்டினா ஒரு நாளைக்கு தர்மடி நிச்சயம்.